எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கன்னா, நம்ம தோட்டத்தில் பாவக்காய் இருந்ததுங்க. அதை காலையில் எங்கள் வீட்டுக்காரர் பொறிச்சிட்டு வந்தார். சரி, இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குமே, அது வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாவக்காய் புளிக்குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற மெத்தேடில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பாவக்காய் குழம்பு கிரேவி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவக்காய் புளிக்குழம்புக்கு பாவக்காய் கட் பண்ணி வச்சாச்சு, வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு, கருவேப்பிலை, அப்புறம் புளி வச்சாச்சு. இப்போது 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ செலவு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி பானில் வச்சுக்கிட்டாச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுறத விட கொஞ்சம் நம்ம சேர்த்து தாங்க ஊற்றணும், ஒரு 2 ஸ்பூனு. அதனால் நான் சேர்த்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் பின்னாடி நல்லா சூடு எண்ணெய் பின்னாடி கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், போட்ட உடனே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்ச பின்னாடி இப்போ கட் பண்ணி வச்சா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயத்தை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்காங்க. சூப்பராக வதங்கணும். இப்போ நல்லா வெங்காயம் ப்ரௌன் கலராக வந்துருச்சா, அதுக்கு பின்னாடி பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெயிலேயே பாவக்காய் நல்லா பொரியணும். அந்த அளவுக்கு சுருண்டு வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும் எண்ணெயில். அப்போ தான் பாவக்காய் குழம்பு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இதே எண்ணெயில் நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இந்த பாவக்காய் கூடவே நம்ம கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா சுருண்டு வர அளவுக்கு இந்த பாவக்காயை எண்ணெயில் வதக்கிக்கணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போது பாவக்காய் அப்படியே கொஞ்சம் சுருண்டு வதங்கிக்கிச்சு பார்த்தீங்களா, சூப்பராக வதங்கிச்சு. இப்போது இந்த பக்குவத்தில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் ஒரு டைம் அப்படியே வதக்கிக்கணும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வதங்கின பின்னாடி நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை இது கூடவே சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த கசப்பு தன்மை அதிகமாக வராது, சாப்பிட்றதுக்கு ருசி கொடுக்கும். இப்போ இது வந்து தக்காளி சுருண்டு வர அளவுக்கு வதக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த தக்காளி சுருண்டு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்க, இப்போ தக்காளி வந்து சுருண்டு வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. பாருங்க, சூப்பராக பாவக்காயும் வதங்கிருச்சு. அது கூட தக்காளி போட்டு சேர்த்து வதக்கணும் தான், தக்காளியும் சுருண்டு வதங்கிருச்சு. இப்போ தாங்க நம்ம வந்து இந்த அரைச்சி வச்ச சாம்பார் ஊற்றிக்கலாம். இது வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து அரைச்ச செலவு இது. இதை இப்போ ஊற்றிக்கலாம். இந்த செலவு கூடவே 2 கீத்து தேங்காயும் சேர்த்து வறுத்து அரைச்சா சூப்பராக இருக்குங்க, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தேங்காயும் சேர்த்து அரைச்ச செலவு இது. இப்போ அவங்க கூடவே இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாங்க. சாம்பாராக வேணுனாலும் தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் கெட்டியாக கிரேவி மாதிரி தேவைன்னாலும் கிரேவியாக வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் மீடியமான பக்குவத்தில் இருக்கணுங்க. பாருங்க, சூப்பராக பாவக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா 10 நிமிஷம் கொதிக்கணுங்க. இந்த பாவக்காய் புளிக்குழம்புல நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படி மேலே பிரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் அந்த பாவக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சா பாவக்காய் குழம்பு. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது. கொஞ்சம் லைட்டாக கசப்போட அந்த பாவக்காயினுடைய டேஸ்ட்டோட சூப்பராக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்கா? அவ்வளோதாங்க, பாவக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் இந்த அளவுக்கு பிரிஞ்சு வரணும். பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்துக்குதுன்னு. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பாவக்காய் குழம்பு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு கப்பில் போட்டு எடுத்துக்கிட்டேன். பாவக்காய் குழம்பு, புளிக்குழம்பு, இது வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான குழம்பு. அதனால் ஊற்றி எடுத்துட்டு போகலான்ட்டு வந்து பாருங்க.
பாருங்க, பாவக்காய் புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும்.
நமக்கு சாப்பாடு வச்சிருக்கு.
சாதம் வெந்துட்டு இருக்குது. பாவக்காய் புளிக்குழம்பு காலையிலேயே வச்சுட்டேங்க.
ஓகே,
போய் கொடுத்துட்டு வரீங்களா? ஓகே.
சாப்பாடு போடுது.
சாப்பாடு போடுறேன். பாருங்க,
இவ்வளோதான் சாதம்.
சாதம், பாவக்காய் கிரேவி. பாருங்க, கொஞ்சம் வச்சுக்கிட்டா போதும். சூப்பராக இருக்கும்.
ம். இங்க.
பாவக்காய் கிரேவி இது மாதிரி செஞ்சிங்கன்னா சும்மா லைட்டாக கொஞ்சமாக சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும் அந்த மாதிரி காசு.
Okay, done.
செம்மையாக இருக்குது. ஓகே, பாய்.
ம்.